الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. وفي مقام آخر عن حديث عبد الله بن عمر رضي الله عنه قال: قال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم: الدين يسر، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பூமியினுடைய அமைப்பை பருவ காலங்கள் பருவநிலைக்கு ஏற்றாற்போல் இந்த பூமியின் கட்டமைப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறார். சில காலங்கள் குளிராகவும், சில காலங்கள் மழையாகவும், இன்னும் சில காலங்கள் வெயிலாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். குளிர்காலத்தில் இருப்பவர்கள் நினைப்பதுண்டு, இதே இடத்தில்தான் சுட்டெரிக்கும் வெயிலையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். வெயில் காலம் வரும்போது மனிதன் நினைப்பதுண்டு, இப்படிப்பட்ட இடத்தில்தான் நாம் குளிர் கம்பளங்களை அணிந்து சுற்றித் திரிந்தோமா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு பருவநிலைகளை அல்லாஹ் மாற்றிக்கொண்டே வருகிறான். இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் பல்வேறு இடங்களில் பேசும். பருவநிலை மாற்றத் தெரிந்தவன் இதே உலகத்தை மறுமைக்குரிய தளமாக மாற்ற முடியும் என்பதையும் அல்லாஹ் இதன் மூலமாக உணர்த்துகிறான். அப்ப குர்ஆனில் இது போன்ற குளிர்காலங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்.
குளிர் என்ற வார்த்தையை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் குளிரை பற்றி பயன்படுத்தும் பொழுது ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவான், ஜம்ஹரீரா. அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அந்த இடத்தில் குளிராகவும் இருக்காது, வெயிலாகவும் இருக்காது, அப்படிப்பட்ட நடுநிலையான கிளைமேட்டை சொர்க்கத்தில் வைத்திருக்கிறோம் என்று சொல்லி ஜம்ஹரீரா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது நடுநிலையான குளிர். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குளிரை பற்றி சொல்லும் பொழுது சர்சரின் ஆத்தியா, கடுமையான குளிரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். வஅம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா. ஆது கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறான். அவர்களை அழிக்கும் பொழுது கடுமையான குளிருடன் கூடிய காற்றை கொண்டு நாம் அவர்களை அழித்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இடத்தில் அல்லாஹ் சர்சர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இந்த குளிர் மனிதனையும் அழிக்கக்கூடியது. சில இந்த பூமியிலும் கூட 0- செல்சியஸ் அளவுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குளிரும் அல்லாஹ் இந்த பூமியில் வைத்திருக்கிறான். அப்ப இதற்கு சர்சர் என்ற வார்த்தையை குர்ஆன் பேசுகிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் அல்பர் பர், கடுமையான குளிரும் இல்லாமல் மிதமான வெப்பமும் இல்லாமல் நடுநிலையான குளிர், நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய குளிர். இதை பற்றி குர்ஆன் ஒரு இடத்தில் பேசும். சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி எறியப்பட்டவுடன் அல்லாஹ் நெருப்போடு பேசிய வார்த்தை அல்பர். ஃபகுல்னா யா நாரு கூனி, நெருப்பே இப்ராஹிம் மீது பர்தவ் வஸலாமன் அலா இப்ராஹிம், நீ குளிர்ச்சியானதாகவும் சாந்தமானதாகவும் மாறிவிடு. நெருப்புக்கு அல்லாஹ் பேசுகிறான். இந்த நெருப்பிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளை பர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப குளிர் என்பது ஒன்றுதான், ஆனால் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கிணங்க அது சர்சர் என்ற கொடும் பனியாகவும் மிதமான ஜம்ஹரீராகவும் பருத் என்ற ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்றாகவும் மாறுகிறது. அல்லாஹ்வினுடைய கட்டளையின்படி குளிரும் பனியும் இயங்குகிறது என்பதை அல்லாஹ் தொடர்ந்து இந்த இடத்தில் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். குர்ஆனில் குளிரை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது இப்படி பேசுகிறான், வயுனஸ்ஸிலு மினஸ் மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பரத், அதாவது வானத்திலிருந்து மலை போன்ற மேகங்களை நாம் இறக்கி அதிலிருந்து அல்லாஹ் பனியை, குளிரை பூமிக்கு இறக்குகிறான். வானத்திலிருந்து மேகமாக இறங்கி அது அப்படியே குளிராக குளிர்விக்கிறோம், அதற்கு பிறகு பூமியில் இறக்குகிறோம் என்று குளிரை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறான். நிறைய இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குளிர்காலத்தை பற்றி நிறைய இடங்களில் குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிறது. யார் ஒருவர் கடுமையான குளிரிலே பாங்கினுடைய சப்தத்தை கேட்டு ஒழு செய்து கடுமையான குளிர்காலத்தில் வந்து மஸ்ஜிதிற்கு வந்து ஒழு செய்து தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அன்று பிறந்த பாலகனை போல் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறோம் என்பதை ஹதீஸ் குதுசியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்களே. அப்ப குளிர்காலம் என்பது மிக முக்கியமாக குர்ஆனும் ஹதீஸும் மனித சமுதாயத்திடத்தில் அமல்களை எதிர்பார்க்கக்கூடிய தருணம். இந்த குளிர்காலத்தை எப்படி அணுகுவது, எப்படி பயன்படுத்துவது, மார்க்கம் முறையாக சில இடங்களை சொல்லி காட்டுகிறது. குளிர்காலத்தில் மனிதன் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில், குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் தான் குளிர் நேரங்களில் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகை குறைவாக இருக்கிறது. மக்களிடத்தில் ஆர்வமின்மை, பெட்ஷீட்டுக்குள் புதைந்து கொள்ளக்கூடிய சமுதாயங்கள், இளைஞர்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறார்கள். இரவில் அதிகமான நேரம் விழித்திருப்பதும், குளிர்காலங்களில் ஃபஜருடைய நேரங்களில் அதிகமான தூக்கம் மையந்து ஃபஜர் தொழுகைகள் தொலைத்து விடுவதும் இன்றைக்கு சமுதாயத்தில் அதிகமாகிக் கொண்டே போகிறது. யோசித்து பார்க்கிறோம். இந்த நேரத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்களுடைய நிலை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல்வேறு இடங்களில் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. தபூக்கினுடைய யுத்தம், கடுமையான குளிருடைய நேரம். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கட்டளை இதுதான்: எதிர்ப்படையில் இருந்து எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்று வேவு பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற கட்டளை. ரசூலுல்லாஹினுடைய இந்த கட்டளை பல சஹாபாக்கள் சில நேரங்களில் கடுமையான குளிரினால் உதாசீனம் செய்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். யார் எழுந்து செல்லுவது என்றும் மறுபடியும் 3 தடவை பெருமானார் கேட்கிறார்கள். ஒரே ஒரு தோழர் எழுந்து கை உயர்த்தி சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் சென்று விட்டு வருகிறேன். பெருமானார் அந்த கடுமையான குளிரில் அவர் தான் முன் வந்ததற்காக ரசூலுல்லாஹ் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஹர்ரஹா ஹாதல் பர்த், யா அல்லாஹ் இந்த குளிர்ச்சியை இவருக்கு சாந்தமானதாக மாற்றிவிடு என்று துஆ செய்கிறார்கள். எப்பொழுது இந்த சஹாபி எதிரிப்படைக்கு வேகமாக எழுந்து செல்லுகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த அளவிற்கு அவருக்கு சுற்றிலும் சீதோஷ நிலையை மாற்றி இருக்கிறான் என்று சொன்னால், அவர் சொல்லி காட்டுகிறார், பெருமானாருடைய இந்த கட்டளையை நான் எடுத்து அமல் செய்து எதிரிப்படைக்குள் நான் செல்லக்கூடிய நேரத்திலே எல்லா சஹாபாக்களும் குளிர்னால் நடுங்கிக் கொண்டிருக்க எனக்கு மட்டும் வேர்த்து கொட்டியது. நான் ஆரோக்கியமானதாக நிம்மதியானதாக இதை உணர்ந்தேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லி காட்டுகிறார்களே. குளிர்காலத்தில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இடத்தில் மிக உயர்ந்த அமலாக கருதுகிறான். சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன தியாகங்களை அல்லாஹ் அடியார்களிடத்திலிருந்து குறிப்பாக இந்த குளிர்காலத்திலிருந்து எதிர்பார்க்கிறான் என்பதை நாம் சிந்தனையில் வைக்க வேண்டும். குளிர்காலத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் அதிகம் அதிகம் நம்முடைய உடலையும் நாம் பாதுகாக்க வேண்டும். காரணம், குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உடலை பற்றி சொல்லி காட்டுகிறான். அல் அமானத், ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு உறுப்பை அமானிதமாக தந்திருக்கிறான். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண் அமானிதம், நம்முடைய கைகள் அமானிதம், நமக்கு கொடுக்கப்பட்ட உறுப்புகள் அமானிதம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடலுடைய விஷயத்தில் கடுமையாக கேள்வி கணக்கு நாளை கேட்கப்படும் என்பதாக சொல்லி காட்டுவார்களே. குர்ஆனில் பல்வேறு இடங்களில் மனிதன் எந்தெந்த உறுப்பை தவறாக பயன்படுத்தினான் என்பதை நாளை மறுமையில் ஒவ்வொரு உறுப்பும் பேசும், ஒவ்வொரு உறுப்பும் பேசும். அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், நாளை மறுமையில் மனிதனுடைய நாவுக்கு பூட்டு போடப்படும். வதுகல்லிமுனா ஐதீஹிம், மனிதனுடைய கரங்கள் சாட்சி சொல்லும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவருடைய பாதங்கள் ஷஹாதத் சாட்சி சொல்லும். எல்லா உறுப்புகளும் கேட்கும். லிம துகல்லிமு அலைனா, எதற்காக வேண்டி எங்களுக்கு எதிராக நீங்கள் பாதகமாக இறைவனிடத்தில் சாட்சி சொன்னீர்கள் என்று உறுப்புக்கள் எல்லாம், நாவு மனிதன் உறுப்புக்களை பார்த்து கேட்கும் பொழுது அந்த உறுப்புக்கள் எல்லாம் சொல்லும், நாங்கள் என்ன செய்வது? அந்தகனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷை, எல்லா வஸ்துக்களையும் பேச வைத்த ரப்பு எங்களையும் பேச வைத்து விட்டான், நாங்கள் என்ன செய்வது என்று உறுப்புக்கள் நாளை மறுமையில் பேசக்கூடியதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். அப்ப இந்த குளிர்காலத்தில் முதல் கட்டமாக நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் அத்தர்கீபு இலல் அமால், நல் அமல்களை அதிகம் அதிகம் நாம் அதிகப்படுத்துவது. குறிப்பாக தொழுகைகளை கலா, அந்தந்த நேரத்தில் கலாவாகாமல் தொழுகுவது, ஃபஜருடைய நேரத்தில் இமாம் ஜமாத்தோடு நாம் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்வது. இரண்டாவது அத்தர்கீபு இல சிஹ்ஹத்தி வல் ஆஃபியா, உடலுடைய விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்துமாக இருப்பது.
உடல் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதம். அதனால தான் பல்வேறு நிலைகள்ல மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், உடல் பயிற்சியை நேமமாக பின்பற்றி வாருங்கள். ஒருவன் 5 நேரம் சரியான முறையில் தொழுகும் பொழுது அவனுக்கு அல்லாஹ் உடலினுடைய அனைத்து பாகங்களையும் சீராக வைக்கிறார், சீராக வைக்கிறார். மருத்துவரிடத்தில் நீங்கள் சென்று கேட்டால் மருத்துவர் எனக்கு இந்தந்த பகுதிகளில் வலி இருக்கிறது, 40 வயதை கடக்கும் பொழுது இயல்பாகவே உறுப்புகள் தளர ஆரம்பித்து விடுகிறது, இந்த பிரஷர் இருக்கிறது, சுகர் இருக்கிறது என்று மருத்துவரிடத்தில் நாம் சென்று முறையிடும் பொழுது மருத்துவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். காலையில எழுந்தவுடன் நீங்கள் வாக்கிங் செல்லுங்கள், நீங்க கை கால்களை உறுப்புகளை நன்றாக அசையுங்கள். நன்றாக நீங்கள் உறுப்புகளை அசைக்கும் பொழுது அந்த இடத்தில் இரத்தத்தினுடைய சுத்திகரிப்பு ஏற்படும், பிளட் சர்க்குலேஷன் உண்டாகிறது. எந்த உறுப்புகளில் பிளட் சர்க்குலேஷன் இழந்து விடுகிறதோ அந்த உறுப்புகளில் இயல்பாகவே வலியும் வேதனையும் ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து வாக்கிங் செல்லுங்கள் என்று மருத்துவர்கள் தொடர்ந்து ஆலோசனை தருகிறார்கள். இறைவன் அந்த வாக்கினுடைய பிளட் சர்க்குலேஷனை நமக்கு இபாதத்தாக வணக்கமாகவே அல்லாஹ் தந்து விட்டானே. ஒருவன் அதிகாலையில் எழுந்து தன்னுடைய உடல் உறுப்புகளை கழுவிவிட்டு நேராக ஒது செய்துவிட்டு மஸ்ஜிதிற்கு வந்து அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷன், இரத்தத்தினுடைய சுத்திகரிப்பு ஆரம்பமாகிறது. இரத்தத்தினுடைய சுத்திகரிப்பு ஆரம்பமாகிறது. வெறும் தொழுகை என்பது தொழுகை மாத்திரமல்ல, உலகத்தினுடைய அத்தனை விஷயத்திற்கும் நோய் நிவாரணியாக அல்லாஹ் நமக்கு வணக்கமாகவே தந்து விட்டானே. அவர் ருக்கு செய்யும் பொழுது பிளட் சர்க்குலேஷன் இடுப்பு பிரதேசத்தில் நேராக சுத்திகரிப்பை செய்து கொண்டிருக்கிறது. தலையிலிருந்து இறங்கக்கூடிய இரத்தம் நேராக இடுப்பு பிரதேசத்தை நோக்கி பாய்ந்து அங்கிருக்கக்கூடிய பகுதிகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. பிளட் சர்க்குலேஷன் இடுப்பு பிரதேசத்தை சரி செய்து கொண்டிருக்கிறது. அவர் ருக்குவிலிருந்து எழுந்து நேராக சஜிதா செல்லுகிறார். சஜிதா செல்லும் பொழுது இடுப்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் முழுவதும் தலையை நோக்கி பாய்கிறது. தலையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் அல்லாஹ் நிவாரணையாக வைத்திருக்கிறான். தலையை நோக்கி பாய்கிறது. பாய்ந்த இரத்தங்கள் தலை முழுவதும் பிளட் சர்க்குலேஷன் நடக்கிறது. அதற்காக வேண்டி அவர் தஸ்பீஹ் செய்கிறார், சுபஹானல்லாஹ் சொல்லுகிறார், சுபஹானல்லாஹில் அதீம்.
அல்லாஹ்வை தஸ்பீஹுடன் ஒருவர் உடற்பயிற்சியோடு சேர்ந்து இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறார். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்களே, தொழுகையாளினுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். காரணம், இப்ப சில நபர்கள் தொழுகையிலிருந்து எழும் பொழுது அவருடைய நெத்தியில் இரத்த நாளங்கள் ஓடிக்கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். காரணம், அல்லாஹ் சஜிதாவில் இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு அல்லாஹ் பிளட் சர்க்குலேஷனையும் சேர்த்து செய்து கொண்டிருக்கிறான். ஒருவர் இதே போன்று நேமமாக தினமும் 5 நேரம் தொழுகும் பொழுது அல்லாஹ் உடலினுடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ் மீட்டுக் கொண்டு வருகிறான், சீராக அல்லாஹ் தந்து விடுகிறான். பெருமானாரினுடைய வாழ்க்கை முழுவதையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களில் சரியான இஷாவிற்கு பிறகு இரவில் தூக்கத்தில் தன்னுடைய நேரத்தை கழிப்பார்கள். எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த அமல் செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட எல்லா அமல்களையும் செய்வார்கள். ஒரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையை 3 நபர்கள் விசாரணை செய்கிறார்கள். ஒருவர் முடிவெடுத்து விட்டார், இனிமே நான் திருமணமே பண்ண மாட்டேன். இன்னொருவர் முடிவெடுக்கிறார், என் வாழ்நாள் முழுவதும் நான் நோன்பு நோற்றுக் கொண்டே இருப்பேன். இன்னொருவர் முடிவெடுக்கிறார், நான் இரவு முழுவதும் நின்று வணங்கிக் கொண்டே இருப்பேன், தூங்க மாட்டேன். நபி அவர்கள் இந்த 3 நபர்களுடைய வாக்குறுதியையும் சத்தியத்தையும் காதில் கேட்கிறார்கள். அவர்களை சத்தியத்தை முறிக்கச் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வலா கின்னிய அசூம் வ அஃப்திர், உங்களுக்கு என்னவானது? சில நபர்கள் இப்படி தனக்கு சத்தியம் செய்து கொள்கிறார்கள், ஆனால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், நான் திருமணமும் செய்கிறேன், குழந்தைகளையும் பெற்றுக் கொள்கிறேன், நோன்பும் நோக்கிறேன், நோன்பையும் விட்டு விடுகிறேன், இரவு காலங்களில் நின்றும் தொழுகிறேன், நான் தூக்கத்திலும் கழிக்கிறேன், எனவே அனைத்து விஷயத்திலேயும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சத்தியத்தை முறிக்கச் சொல்லிவிட்டு தன்னுடைய இபாதத்தை அவருக்கு எடுத்துச் சொல்லுகிறார்களே. ஆனால் எல்லா நிலைகளிலேயும் தன்னுடைய உடலையும் பாதுகாப்பது மனிதனின் மீது கட்டாய கடமை. பெருமானாருடைய வாழ்க்கையை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது இன்றைக்கு மருத்துவ உலகமே ஆச்சரியத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. மருத்துவ உலகம் இன்றைக்கு ஆச்சரியத்தில் வியந்து கொண்டிருக்கிறது. பெருமானாரினுடைய நடை, ரசூலுல்லாஹினுடைய சாப்பாடு, நபி அவர்கள் குடித்த தண்ணீரின் ஆச்சரியம், அற்புதம். இன்றைக்கு மருத்துவ உலகர்கள் ஒவ்வொரு நபர்களும் சொல்லுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடு முடித்தவுடன் தட்டை நன்றாக வலித்து சாப்பிடும் ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு மருத்துவ உலகம் பெருமானாருடைய இந்த ஒரு செயலை எடுத்து ஆச்சரியப்படுகிறது. ஒரு மனிதன் சாப்பிட்டு முடித்தவுடன் ஜீரணம் அஜீரண கோளாறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சாப்பிட்டு முடித்த கடைசி அந்த உணவில் தான் இருக்கிறது. தட்டை ஒருவன் நேமமாக வலித்து சாப்பிடும் பொழுது அஜீரண கோளாறு இல்லாமல் உடனே உணவு செரிமானமாகி விடுகிறது. உணவில் இருக்கக்கூடிய கலோரிகள் அத்துணையும் சக்தியாக பிரித்து எடுக்கப்பட்டு அது இரத்தத்தோடு சேர்ந்து விடுகிறது என்பதை இன்றைக்கு மருத்துவ உலகர்கள் நபியினுடைய கடைசி உணவை வைத்து சொல்லி காட்டுகிறார்களே. யோசித்து பார்க்கிறோம். ரசூலுல்லாஹினுடைய சின்ன சின்ன சுன்னத்துக்களை எடுத்து அமல் செய்யும் பொழுது அது வணக்கமாக மாத்திரம் மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலுக்கு பெரும் ஆரோக்கியமாக மாறுகிறது. ஒரு மாற்று மத சகோதரர் பெருமானாருடைய சுன்னத்தை ஆராய்ச்சி செய்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சக நண்பர்களோடு போகிறார், பயணத்தில் டூருக்கு போறார். எல்லோரும் ஹோட்டல்ல படுத்து உறங்கிக் கொண்டிருந்த நேரம் இவர் மட்டும் நடுநிசியில் எழுந்து கழிவறைக்கு செல்லுகிறார். சென்று முடித்துவிட்டு ஒளி செய்து விட்டு வேகமாக தன்னுடைய படுக்கைக்கு வருகிறார். தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி எழுந்து தண்ணீருடைய பாத்திரத்தை திறந்து தலையை மூடிவிட்டு பிஸ்மில்லாஹ் என்று குடிப்பதற்கு முன்னால் அவர் யோசிக்கிறார். தண்ணீரை பார்க்கும் பழக்கம் பெருமானாருக்கு இருந்தது. தண்ணீரை குடிப்பதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் தண்ணீரை ஒரு கணம் பார்ப்பார்கள். இந்த சுன்னத்தை நாம் அமல் செய்வோம் என்று தண்ணீரை பார்க்கிறார். உள்ளே ஒரு மிகப்பெரிய விஷ வண்டு இருப்பதை அப்பொழுது உணர்ந்து கொள்கிறார். பிறகு அவர் புகழ்ந்துகிறார், நான் ரசூலுல்லாஹினுடைய இந்த சின்ன சுன்னத்தை பின்பற்றியதனால் இன்றைக்கு என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சின்ன சின்ன விஷயங்களை இன்றைக்கு மருத்துவ உலகம் அதிர்ந்து போயிருக்கிறது. இவர் உண்மையில் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தினுடைய அருட்கொடையாக வந்திருக்கிறார். இவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. பெருமானாருடைய கழிவறை உட்பட எந்த திசையில் ரசூலுல்லாஹ் சிறுநீர் கழித்தார்கள், எந்த நிலையில் அமர்ந்து கழித்தார்கள், உலகத்தினுடைய எந்த ஒரு தலைவருடைய வாழ்க்கையும் உள்ரங்க வெளிரங்க வாழ்க்கை இது போன்று பதிவு செய்யப்பட்டதில்லை என்பதை நாம் உணர்ந்து யோசித்து பார்க்கிறோம். ஒரு மனிதர் வேகமாக வருகிறார். எனக்கு கல்லீரல் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த மருத்துவர் கேட்கிறார், நீங்கள் எப்படி தண்ணீர் குடிக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். அவர் சொல்லி காட்டுகிறார், நான் செம்பு நிறைய தண்ணீர் எடுத்து மடக்கு மடக்குன்னு வேக வேகமாக குடித்து விடுவேன். அவர் கேட்கிறார், நீங்கள் முஸ்லீம் தானே, உங்களுடைய தூதர் முஹம்மதினுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற சுன்னத்துக்கள் இருக்கிறது, நீங்கள் நேமமாக அந்த சுன்னத்துக்களை பின்பற்றினால் உங்களுக்கு இந்த கல்லீரல் பிரச்சனை வராது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், முஹம்மதினுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ச்சி செய்தேன். அவர் ஒரு மிடர் தண்ணீரை எடுத்து ஒரு மிடர் குடித்துவிட்டு சிறிது நேரம் கழித்து அடுத்த மிடர் குடிப்பார். மூன்றாவதாகத்தான் தனக்கு தேவையான தண்ணீரை அவர் உறிஞ்சி குடிப்பார். இப்படி அவருடைய வாழ்க்கையில் நான் படித்திருக்கிறேன். யார் ஒருவர் முஹம்மதுடைய இந்த சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்கு கல்லீரல் பிரச்சனை வராது என்று மருத்துவ உலகம் சொல்லி காட்டுகிறதே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சின்ன சின்ன சுன்னத்துக்கள், ரசூலுல்லாஹ் தண்ணீர் குடித்தது உட்பட அந்த மருத்துவர் சொல்லி காட்டுகிறார், ஒருவர் மேலிருந்து கீழே தண்ணீரை சொட்டு சொட்டாக ஊற்றுகிறார் என்று சொன்னால் காலங்கள் செல்லும் பொழுது அந்த சொட்டாக விழக்கூடிய தண்ணீர் ஒரு பாறையும் துளையிட்டு விடும். தண்ணீரை போல அதிகமான கூர்மை உடைய பொருள் உலகத்தில் எதுவும் கிடையாது. இன்றைக்கு பெரும் பெரும் பாறைகளை வெட்டுவதற்கும் தண்ணீர், பெரும் பெரும் இரும்புகளை துளைப்பதற்கும் தண்ணீர். அப்ப ரசூலுல்லாஹினுடைய சின்ன சுன்னத் என்ன தெரியுமா? தண்ணீருடைய தன்மை ஒரு இடத்தில் வேகமாக தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்குமேயானால் எவ்வளவு பெரிய பொருட்களையும் துளையிட்டு விடக்கூடியது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதன் நின்று கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டே இருந்தால் தொடர்ந்து விழக்கூடிய தண்ணீர் அவனுடைய கல்லீரல் மற்றும் நுரையீரலை பாதிப்படைய செய்கிறது, பலகீனமடைய செய்கிறது. ஒரு மனிதன் அமர்ந்து கொண்டு மூன்று மடக்கை சொல்லிவிட்டு விட்டுவிட்டு பிஸ்மில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அவருடைய எல்லா விதமான ஆரோக்கியமான நிலையும் திருப்பி கொடுத்து விடுகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கும் வயிறு புடைக்க சாப்பிட்டதில்லை என்று வருகிறது. வயிறு நிரம்ப சாப்பிட்டதில்லை. யார் ஒருவர் வயிறு நிரம்ப சாப்பிடாமல் தொடர்ந்து தன்னுடைய உணவில் கண்ட்ரோலை வைத்திருக்கிறாரோ அவருக்கு நிரந்தரமான ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்குகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது உணவை சாப்பிட்டாலும் தன்னுடைய வயிறை மூன்று பகுதியாக பிரித்துக் கொள்ளுவார்கள். முதல் பகுதி தண்ணீருக்கும், இன்னொரு பகுதி உணவிற்கும், மீதம் இருக்கக்கூடிய பகுதி காற்றிற்கும் ரசூலுல்லாஹ் வைத்துவிட்டு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரசூலுல்லாஹுடைய ஆரோக்கியத்தினுடைய வழிகாட்டல் நமக்கு இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மிக முக்கியமான ஒன்றுதான் உடலுடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அமானிதமாக தந்திருக்கிறான். இந்த ஆரோக்கியத்தை பேணும் பொழுது நாளடைவில் அல்லாஹ் மீண்டும் இந்த உலகத்தினுடைய ஆரோக்கியம் மற்றும் சிஹத் மாத்திரமல்ல, நாளை மறுமையிலும் அல்லாஹ் தொடர்ந்து அதற்குரிய கூலியை தருவதற்கு காத்திருக்கிறார். அப்ப குளிர்காலங்களில் நாம் செய்யக்கூடிய இந்த இரண்டாவது அமல் இதுதான், நம்முடைய உடலின் ஆரோக்கியத்தை நாம் கண்காணிப்பது. மூன்றாவது ஒரு அமல் நம்முடைய மனதின் ஆரோக்கியத்தையும் பார்ப்பது. இரவு காலங்களில் கடுமையான குளிர் நேரத்தில் வெளியில் செல்லாமல் அதிகமான நாம் பகல் காலங்களில் நம்முடைய வேலைகளை அமைத்துக் கொள்ளுவது. மன ஆரோக்கியம் என்பது இந்த காலத்தில் மிக முக்கியம். அதற்கு தான் மிக முக்கியமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மன ஆரோக்கியத்திற்குரிய அடிப்படை என்ன தெரியுமா? நம்முடைய குழந்தைகள்கிட்ட இன்னைக்கு மனதினுடைய நிம்மதிக்காக வேண்டி செல்போன்களை கொடுத்து விடுகிறோம். நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு எப்படி தயாராகி விட்டார்கள்? அவங்க பெற்றோர் தேவையில்லை, அம்மா அத்தா தேவையில்லை, உணவுகள் தேவையில்லை, ஒரு நாள் ஃபுல்லா எனக்கு செல்போன்களை கொடுத்துட்டா போதும், ஒரு அறை அடைக்கப்பட்ட அறைக்குள் இருப்பதற்கும் தயார்.
மனதினுடைய மிக முக்கியமான கண்ட்ரோலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நீங்க அடிக்கடி அல்லாஹ்வினுடைய திக்ரை நேமமாக செய்து கொண்டே வாருங்கள், நிச்சயமாக திக்ர் செய்வதில் மனதினுடைய அமைதி இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்ப குழந்தைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுப்பது ஏதேனும் ஆச்சரியமான செய்திகளை கண்டா சுபஹானல்லாஹ், கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் இன்னா லில்லாஹ், இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாக குழந்தைகளுக்கு திக்ரை நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது மன அமைதியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மீட்டு கொண்டு வந்து தருகிறார். மன அமைதி வருவதற்கு மிக முக்கியமான மூன்று அஸ்திவாரங்களை ஹதீஸிலும் குர்ஆனிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. முதலாவது திக்ர், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்வது. எந்த திக்ராக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற திக்ரின் மூலமாக மன அமைதி இருக்கிறது என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். இரண்டாவது துஆ, அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்கக்கூடிய நாவையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ளுவது, அதிகம் அதிகம் துஆக்களில் ஈடுபடுவது. துஆ இருக்கிறதே மிகப்பெரிய ஆயுதமாக அல்லாஹ் மனிதனுக்கு தந்திருக்கிறான். அத்துஆ ரத்துல் கலா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தலை விதியையும் மாற்றும் பலம் துஆவிற்கு இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் மரணிப்பான் என்பதையும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக மாற்றுகிறான். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆயுதம் இந்த துஆ. தொடர்ந்து மனிதன் துஆக்களை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அவனுடைய விதியையும் அல்லாஹ் மாற்றுகிறான். துஆ இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மனதினுடைய அமைதிக்குரிய காரணம். மூன்றாவதாக சொல்லி காட்டுகிறார்கள் திலாவத்துல் குர்ஆன், அல்லாஹ்வினுடைய வேதத்தை ஓதுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பது. குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ் மனதிற்கு நிம்மதியை தந்து விடுகிறான். ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு லெட்ரு வருது. அந்த ஃப்ரெண்டுகிட்ட இருந்து லெட்ரு வரும்போது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நண்பர் ஆசை ஆசையா வாங்கி படிக்கிறார். படிச்சு முடிச்சோடனே அந்த லெட்டரின் மீது ஒரு காதல், ஏன்னா அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப். மீண்டும் அந்த லெட்டரை படிக்கிறார். இன்னொரு ஆளை வச்சு படிக்க சொல்றார். மூன்றாவது தடவை படிக்கும் பொழுது போதும்பா, நான்காவதாக படிக்கும் பொழுது இதுக்கு மேல கேட்க முடியல, ஐந்தாவதாக படிக்கும் பொழுது பிரியத்திற்குரிய நண்பருடைய லெட்டராக இருந்தாலும் மனிதனுக்கு கோபம் வர ஆரம்பிக்கிறது. ஆனால் யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுடைய கலாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஃபஜர்ல மனிதன் 2 முறை ஓத கேட்கிறான், லுகரில் 4 முறை, அசரில் 4 முறை, லுகர் மகரிபில் 3 முறை, இஷாவில் 4 முறை, அதற்கு பிறகு முன் சுன்னத் பின் சுன்னத், இத்தனையாக ஒரு நாளைக்கு 50க்கும் அதிகமான முறை அல்லாஹ்வினுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவை கேட்கும் பொழுது என்றைக்காவது மனிதனுடைய உள்ளம் திகட்டி இருக்கிறதா?
மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டுகிறது அல்லவா? இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் அல் குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கும் பொழுது மனதினுடைய அமைதியை அல்லாஹ் தந்து விடுகிறான். அப்ப இந்த மூன்று அமல்கள் குளிர்காலத்தில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். அத்தர்கீபு இல் அமால், நல் அமல்களை இந்த குளிர்காலத்தில் நாம் அதிகமாக செய்து கொண்டிருப்பது. இரண்டாவது அத்தர்கீபு இலா சிஹத், நம்முடைய உடல் அமைதியை பாதுகாப்பது, கண்காணிப்போடு இருப்பது. மூன்றாவது நம்முடைய மன அமைதி. மன அமைதிக்குரிய மிக முக்கியமான மூன்று காரணங்கள். ஒன்று திக்ர் செய்வது, இரண்டாவது துஆவை அதிகமாக செய்து கொண்டே இருப்பது, மூன்றாவது அல் குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொண்டே இருப்பது. குளிர்காலத்தில் இப்படிப்பட்ட அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.